திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணித்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் ஆஹ் சிந்திக்க இருப்பது திரு நள்ளாற்றுக்கு ஞானசம்பந்த பெருமான் அருளிய பதிகம், ஏடுமலி என்ற துவங்கக்கூடிய ஒரு பதிகம். இதுக்கு பதிக வரலாறுன்னு சொல்லும் போது போகமார்த்த பூன்முளையால்னு தொடங்கும் இல்லையா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பதிகம். அதோட இது பாடப்பட்டிருக்கலாம் அப்படின்ட்டு அதுல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம தலத்தோட வரலாற்றை இப்போது பார்க்கலாம். இது நளன் பூஜித்த காரணத்தினால் நள்ளாறு என்று அழைக்கப்படுகிறது. காவிரி தென்கரை தலமாக இருக்கிறது. நிடத நாட்டு மன்னனான நளன் விதர்ப்ப நாட்டு வீரசேனன் மகள் தமயந்தியை சுயம்பரத்தின் மூலமாக மணந்து கொண்டான். தேவர்களை எல்லாம் புறக்கணித்து நளனை தமயந்தி மணந்ததை கேட்டு சனி வந்து நளன் மேல கோபம் கொண்டார். நளனிடம் ஏதும் குறை காணாமல் ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் காத்திருந்து ஒரு நாள் வந்து கால்ல நீர் பட்டும் படாம சொல்லுவாங்க தெரியுமா, குதிங்கால் வந்து வெட்ட இல்லாம நினைக்கணும், இல்லைன்னா சனி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி அவன் கால்ல நீர் பட்டும் படாமலும் கழுவி சென்ற குற்றத்தை பார்த்து சனி அவனை பற்றினார். அதனால நளன் பட்ட துன்பங்கள் என்னங்கிறத நாடே அறியும். துன்பங்கள்லாம் தீர்ந்து நாடாள தொடங்கியும் சனியோட வேகம் தணியாமையால் தீர்த்த யாத்திரையை நாரதரோட யோசனைப்படி மேற்கொண்டு திருமுதுகுன்றம், அதான் விருத்தாச்சலம், அதுல வந்து அஹ் அங்க வந்து பரத்வாஜ முனிவரை சந்தித்து அவர் வந்து நீ திருநள்ளாறு சென்று வழிபடுன்னு வழிகாட்டி ஆஹ் அதையும் கேட்டு திருநள்ளாற்றுக்கு வந்து தீர்த்தத்தை உண்டாக்கி நீராடி இறைவனை வழிபட திருநள்ளாற்று ஆலயத்துக்குள்ள நுழைஞ்சாரு. அது வரைக்கும் அவனை பற்றி இருந்த சனி வந்து உள்ள நுழைய அஞ்சி அங்கேயே தங்கிட்டாரு அப்படின்னு பாக்குறோம். சப்த விடங்க தலங்கள்ல இதுவும் ஒன்று. ஏனைய ஆறு தலங்கள் என்னதுலாம்னா திருவாரூர், நாகப்பட்டினம், திருமறைக்காடு, திருக்காராயூர், திருவாய்மூர், திருக்கோளிலி எல்லாம். தியாகராஜர் வந்து ஆஹ் அதாவது நகர விடங்கர் என்று சொல்லப்படுகிறார். நடனம் வந்து உன்மத்த நடனம். ஞானசம்பந்த பெருமான் பாண்டிய நாட்டுல மூணு வாதம் செய்தார் இல்லையா சைவம் தழைக்கிறதுக்கு. அதுல அனல் வாதத்துல எழுதியிட்ட போகமார்த்த பொன்மலையாங்க பதிகம் இந்த தலத்துக்குள்ளதுதான். அது பச்சை திருப்பதிகம்னு சொல்லுவாங்க.
இப்ப சனியை பற்றி என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா நவக்கிரகங்கள்ல ஒன்று நமக்கு தெரியும். சூரியனுக்கு சஞ்சிகைன்னு ஒரு மனைவி இருக்கிறா. அவளுக்கு துவட்டாங்கிற ஆஹ் அவள் வந்து துவட்டாங்கிறவனோட மகள். அவ சூரியனோடு கூடி வாழ்ந்து வைவஸ்த மனுவையும் யமனையும் யமுனையையும், அதாவது யமுனைங்கிற பெண்ணையும் பெற்று ஆஹ் காலம் தள்ளி கொண்டிருக்கும் போதே சூரியனோட வெப்பத்தை தாங்க முடியாம தன்னோட நிழலையே சாயாதேவி என்று படைத்து கணவனை விட்டு நீங்காம நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு தந்தை வீட்டுக்கு போறா. தந்தை கடிந்து கொள்ளவே கணவனிடம் வர அஞ்சு வடதுருவம் போய் குதிரை வடிவோடு சூரியனை நோக்கி தவம் இருக்கிறாள். சாயாதேவி வந்து சூரியனோடு வாழ்ந்து சாவர்ணி அப்படிங்கிற மனுவையும் சனியையும் ஆஹ் பத்திரை அப்படிங்கிற பெண்ணையும் பெற்றாள். முத்தாள் பிள்ளைகள் எல்லாம் சாயாதேவி வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினான். யமன் வந்து அவளை காலால் உதைக்க முன்வர அவளும் அவன் கால் முறியுமாறு சாபமிட்டாள். சூரியன் இதை அறிந்து குணம் அடைய வரம் அளித்து சாயாதேவிட்ட போய் அவ இன்னார்ங்கிறத தெரிந்து கொண்டு சஞ்சிகையை தேடி செல்லும் போது தவத்தில் இருக்கும் அவளை அழைத்து வந்து அதன் பின்பாக இரு மனைவியரோடும் இல்லறம் நடத்தினார். ஆஹ் மனுவை மன்னனாகவும் யமனை காலனாகவும் யமுனையை நதியாகவும் சனியை கிரகங்களுள் ஒன்றாகவும் இருக்கும்படி செய்கின்றார் சூரியன். ஆஹ் சனியும் காசிக்கு போய் விஸ்வநாதரை வழிபட்டு தன்னோட பதவிக்கு வேண்டிய வலிமையை எல்லாம் பெற்றார். சனிக்கு வந்து மந்தன் சனைச்சரன்கிற பேர்லாம் உண்டு. அந்த சனைச்சரன் அப்படிங்கிறத சனீஸ்வரன் இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா அது தவறு, சனைச்சரன் தான் சொல்லணும். ஆஹ் யமன் வந்து தன்னோட ரெண்டாம் தாயின் மீது கோபத்தால் சனியை அடித்தான். அதனால அஹ் சனியோட கால் வந்து நொண்டி ஆயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தட்ச யாகத்துல சனிக்கு வந்து ஒரு கண் போயிரும். அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அவருக்கு க கழுகுதான் வாகனம், காகம்தான் வாகனம்னு சொல்லப்படும். அவரோட மனைவி வந்து ஜேஷ்டா தேவி. மற்றதெல்லாம் தெரியும் நமக்கு. அவருக்கு தானியம் வந்து எள்ளு சமைத்து வன்னி, மலர் வந்து கருநீலத்துல, சுவை கசப்பு. நண்பர்கள் யாருன்னா மூணு கிரகங்கள், புதன் குரு சுக்கிரன் மூணு பேரும். பகைவர்கள் வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல ஆயுள் காரகனாக ஜாதகத்துல இருக்கிறது இவர் தான். சனியை போல கொடுப்பவரும் கெடுப்பவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி, இவர் வந்து திருநள்ளாற்றுல அனுக்கிரக மூர்த்தியா இருக்காரு அப்படின்னு பாக்குறோம். இந்த தலத்துல இருக்கக்கூடிய பெருமானை பிரம்மன், இந்திரன், திக்கு பாலகர்கள், அகத்தியர், புலஸ்தியர், அர்ஜுனன், நளன் போன்றோர் வழிபட்டு பேறு பெற்றார்கள். நள்ளாரா என நம்பினை நாசமே. இந்த வரிய சைவர்கள் மறக்கவே கூடாது, அப்பர் சுவாமியுடைய வாக்கு.
சரி, அப்புறம் சுவாமியுடைய திருநாமம் தர்பாரண்யேஸ்வரர் திருநள்ளாட்டீஸ்வரர்னு, அம்பாளோட திருநாமம் பிராணாம்பிகை பிராணேஸ்வரி போகமார்த்த பூன்முளையாள், அப்புறம் அத்திர நயனி அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. சுவாமிக்கு ஆதிபுரீஸ்வரர் ஒரு திருநாமமும் இருக்கு. மேலும் இந்த தலம் வந்து நளபுரி, இந்திரபுரி, பிரம்மபுரி, விஷ்ணுபுரி எல்லாம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. ஆஹ் இருபத் தலமரம் வந்து தீ தர்ப்பை தீர்த்தங்கள் வந்து மொத்தம் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு தீர்த்தங்கள் இருக்கு. நள தீர்த்தம் விசேஷம். அடுத்தாற் போல தல விநாயகர் பேரு ஸ்வர்ண விநாயகர், மூவரால் பாடல் பெற்ற தலம். இங்க வந்து ஒரு இடையன், ஆஹ் ஒரு இடைச்சி, ஒரு கணக்கன் ஆகியோரோட உருவங்கள் இருக்கு. இடையன் வந்து அரசன் ஆணைப்படி கோயிலுக்கு பால் அளந்து கொடுக்கும் போது கணக்கன் வந்து அந்த பாலை தன் வீட்டுக்கு அனுப்பி பொய்க்கணக்கு எழுதி இடையனையும் மிரட்டி வச்சிருந்தானா. அந்த செய்தி அறிந்து மன்னன் வந்து கோபப்பட்டானா. அப்போது இறைவன் வந்து இடையனை காக்கவும் கணக்கனை தண்டிக்கவும் தன்னோட சூலத்தை ஏவுனாரா. அந்த சூலத்திற்கு வழிவிட இக்கோயில்ல பலிபீடம் வந்து சற்று விலகி இருக்கும். சூலம் வந்து கணக்கனோட தலையை கொய்தது. ஆஹ் இறைவன் வந்து அந்த இடையனுக்கு காட்சி தந்து அருள் செய்தார் அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப இந்த விஷ இந்த வரலாறு சிந்திக்கும் போது நமக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரணும், சிவன் சொத்து குலநாசம்ட்டு. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் மற்றும் இந்த தலத்துல வந்து நின்ற கோலத்துல அம்பாள் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் நளன் வழிபட்ட நளேஸ்வரர் லிங்கம் வந்து உள் சுற்றுல இருக்கு. கோஷ்ட மூர்த்தங்கள்லாம் வழக்கம் போல எல்லா மூர்த்தங்களும் இருக்கிறாங்க. சப்த விடங்க தல சிவலிங்க திருமேனிகளும் இந்த தலத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். ஆஹ் அது நடராஜ பெருமான் ரொம்ப அழகா இருப்பாரு அப்படிங்கிறதையும் பார்த்து ஆஹ் அவரை நல்ல அழகாக நாகம் ஆஹ் பூண்டு கூத்தாடுகின்ற நள்ளாரணி அப்படிங்கிறது திருமுறை, அதை நம்ம சிந்திச்சு பார்த்துக்கிடலாம். ஆஹ் மூலவர் வந்து சுயம்பு திருமேனி, தர்ப்பையில் முளைத்த சுயம்பு மூர்த்தி. சிவலிங்கத்து மேல முளைச்ச தழும்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல உன்மத்த நடன தியாகராஜரோட தரிசனம். அதற்கு அடுத்தால தேவி வந்து நீலோத்பலாம்பாள் அந்த தியாகராஜருக்கு. இந்த தலத்துல செய்யப்படக்கூடிய மரகதலிங்க வழிபாட்டு சிறப்பை காண்பதற்கு நிச்சயமா ஒரு பூர்வ புண்ணியம் இருந்தாதான் பார்க்க முடியும். சரி, அடுத்து தர்பாரண்யம் தர்ப்பை காடு, நாகவிடங்கபுரம், அதான் நாகவிடங்கர் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஆறு கால வழிபாடு நடக்குது. தர்மயாதினத்தோட அருளாட்சிக்கு உட்பட்டது. நவக்கிரகங்களுக்கும் தனித்தனியா கிணறு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, ஆக தல புராணம் வந்து சுப்பிரமணிய கவிராயரால் இயற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கிறோம். சரி, அந்த அளவில இந்த சிந்தனைகளை முடித்துக் கொண்டு இப்போது பதிகத்துக்குள் செல்லலாம். முதல் பாடல்.
ஆஹ் ஏடுமலி ஆஹ் கொன்றை அற ஏடுமலி கொன்றை அரவு இந்து இளவன்னி மாடு அவல செஞ்சடை எம் மைந்தனிடம் என்பர் கோடுமலி ஞாழல் குறவு ஏறு ஆஹ் சுரபுன்னை நாடுமலி வாசமது வீசிய நள்ளாறு என்பது பாடல். இப்போ இந்த முதல் பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆஹ் இதுல வந்து சுவாமிக்கு உகந்த மலர்கள், இலைகள் இதெல்லாம் அழகா சொல்லப்பட்டிருக்கு. இதழ்கள் நிறைந்த கொன்றை மலர், சுவாமி கொன்றை வேந்தர் இல்லையா? அடுத்து அரவுன்னு சொன்னதுனால பாம்பும், இந்து அப்படின்னு சொன்னது சந்திரன் திங்களையும், வன்னிங்கிறது வன்னி இலை வன்னி பத்திரத்தையும் அணிந்த செஞ்சடையை உடைய அஹ் சிவபெருமான். அஹ் நமக்கு அழகா ஆஹ் திருப்பனந்தாளே சுவாமிக்கு செஞ்சடையப்பருங்கிறது திருநாமம். சரி, அதற்கு அடுத்தாற் போல நல்ல கிளைகளோடு, அதான் கோடு மதின்னு இருக்கு இல்லையா, கிளைகளோடு கூடிய ஞாழல் அப்படிங்கிறது ஆஹ் நமக்கு நல்ல தெரியும். புரிநக கொன்றைன்னு அது ஒரு வகை கொன்றை. அதற்கு அடுத்தால குறவு, அதுக்கப்புறம் சுரபுன்னை போன்ற மரங்களோட மனமெல்லாம் இந்த திருநள்ளாற்றிலே வீசுகிறது சரியா அப்படின்னு சொல்லி அழகா அந்த பெருமான் வீட்டிருப்பது இந்த தலத்தில் என்று சொல்லுகிறார். மாடு அவல செஞ்சடை அப்படின்னா பொன்னை ஒவ்வாதென்று அவலம் உறுத்தக்கூடிய அளவுக்கு செஞ்சடை அழகா இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. சரி, அதற்கு அடுத்தாற் போல நள்ளாரே மைந்தன் இடம் என்பர் அப்படின்னு அந்த இடத்துல ஒவ்வொரு பாட்டுலயும் நம்ம இந்த மாதிரி கொண்டு கொண்டு கூட்டிக்கிடணும். சுவாமிக்கு அதுதான் உகந்த இடம் அப்படிங்கிறத அப்படின்னா நமக்கு பதிகம் வந்து தெளிவா மனசுக்கு வந்து. சரி, இப்ப இரண்டாவது பாடல். விண்ணியல் பிறை பிளவு அரை புனல் முடித்த புண்ணியன் இருக்கும் இடம் என்பர் புவிதன் மேல் பண்ணிய நடத்தோடு இசைபாடும் அடியார்கள் நண்ணிய மனத்தில் வழிபாடு செய் நள்ளாரே அப்படிங்கிறது இரண்டாவது பாடல். அதாவது வான்ல இயங்கக்கூடிய பிறை மதியோடும், அந்த பிறை பிளவுன்னு வருது இல்லையா, அது வந்து அந்த சந்திரனை குறிக்குது. அது மட்டும் இல்லாம புனலுங்கிறது கங்கையை குறிக்குது. அஹ் கங்கையையும் முடியில சூடிய புண்ணியனாகிய சிவபெருமான் எங்கே இருக்கிறார்? உலகில் ஆடி பாடி அடியவர்கள் மனம் பொருந்தி மனம் விரும்பி வழிபாடு செய்யக்கூடிய திருநள்ளாறு இல்லையா? பண்ணிய நடத்தோடு இசைவாடும் அடியார்கள் மூணாவது வரியில சொல்லியிருக்கு. நன்னிய மனம், மனம் பொருந்தி மனம் விரும்பி வழிபாடு செய்றாங்க. ஏதோ செய்யணுமேன்னு செய்யல, பண்ணோடு பாடி சுவாமியே நடனம் ரொம்ப ஆடுவாரு, அவருக்கு நடனம் ரொம்ப உகந்ததுங்கனால ஆஹ் அண்ணாமலை பதித்துல வரும் இல்லையா, ஆடி பாடி அண்ணாமலை கைதோட ஓடிப்போம் நமது உள்ள வினைகளை. அப்ப ஆடி அடியார்கள் ஆடி பாடி வழிபாடு பண்ணலான்ட்டு இருக்குது. சரி, இனி மூன்றாம் பாடல். விளங்கிழை மடந்தை மலைமங்கை ஒரு பாகத்து உளங்கொலை இருத்திய ஒருத்தனிடம் என்பர் பழங்கழுவு தீபமோடு தூபம் மலர் தூவி நளன் கெழுவி நாளும் வழிபாடு செய் நள்ளாரே என்பது பாடல். அதாவது விளங்கக்கூடிய இழைனா ஆபரணம், அந்த அணிகலன்கள் ஆபரணங்களை எல்லாம் பூண்டுள்ள மலைமங்கையை தன்னோட மேனில ஒரு பாகத்தை இருத்தி வச்சுள்ள ஒப்பற்றவராகிய சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் நளன் கெழுவின்னு வருது இல்லையா, நளன் வந்து இங்க தங்கி பூஜித்தான் இல்லையா, அந்த பூஜித்த முறையும் சொல்லப்படுறோம். எப்படி எல்லாம் நாள்தோறும் தூப தீபங்களோடு மலர் தூவி வழிபட்டிருக்கான் சுவாமிய, நல்ல முறையில பூஜை பண்ணி வழிபட்டிருக்கான் அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லியிருக்கு. சரி, ஆக ஆஹ் ஒருத்தன் அப்படிங்கிறது ஒப்பற்றவர், தனி முதல்வர் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு சொல். சரியா? ஆஹ் சரி, ஆக ஒரு பாகத்துல அம்பாளை இருத்திய ஒருத்தன் அப்படின்னு சொல்றது. சரி, இனி இதற்கு அடுத்தாற் போல ஆஹ் நான்காவது பாடலை இப்ப நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஆஹ் சரி, ஆஹ் நான்காவது பாடல். ஆஹ் கொக்கு அரவ கூன்மதியர் கோபர் திருமேனி செக்கர் அவர் சேரும் இடம் என்பர் தடமூழ்கி புக்கரவர் விஞ்சையரும் விண்ணவரும் நன்னி நக்கர் அவர் நாமம் நினைவு எய்திய நள்ளாரே அப்படிங்கிறது பாடல். ஆஹ் கொக்குங்கிறது கொக்கிறகு, சுவாமிக்கு பூஜைக்குள்ள ஒரு மலர் தான். அதுவும் அழகா நம்ம ஆத்தி பூவோட செடி மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு, அந்த மரம் மாதிரியே இருக்கும் இலையெல்லாம். ஆனா பூ வந்து வெண்மை நிறமா இருக்கும், ஆத்தி பூ வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதனால கொக்கிறகு சென்னி உடையான் கண்டாயின்னு ஆறாம் திருமுறையில அப்பர் சுவாமிகளும் சொல்லியிருப்பாங்க. அதனால அழகாக ஆஹ் அந்த கொக்குன்னு ஆரம்பிக்கிறது வந்து நமக்கு அழகாக, அதாவது திருக்குளத்துல மூழ்கி நாகலோகத்தவரும் வித்யாதரர்களும் தேவர்களும் சிவபெருமான் திரு ஐந்தெழுத்தை நினைந்து வழிபடக்கூடிய திருநள்ளார் இல்லையா அப்படின்னு தலத்தை சொல்லிட்டு அவர் எப்படி இருப்பாராம், கொக்கிரகு அணிஞ்சிருக்காரு, வளைந்த பிறை மதி, கூன் மதின்னு கொடுத்துருக்கு இல்லையா, வளைந்த பிறை மதியை சூடியவர், கோபம் ரொம்ப கோபம் உடையவர், சிவந்த திருமேனி இல்லையா, திருமேனி செக்கர் இருக்கு இல்லையா, ஆஹ் அதனால சிவந்த திருமேனி உடையவர், அந்த பெருமான் சேரும் இடம் திருநள்ளாறு என்று அழகாக எடுத்து நமக்கு காட்டியிருக்கிறார். ஆஹ் செவ்வானம் போன்ற நிறத்தோட இருக்கிறனாலதான் செக்கர் திருமேனியர், அந்தி வண்ணர் அப்படிங்கிறது தான். புக்குன்னா புகுந்துன்னு பொருள், அரவர்னா நாகலோகத்தவர், விஞ்சையர்னா வித்யாதரர்கள்.
அப்புறம் நாமம் அப்படிங்கிறது திருப்பெயரையும் குறிக்கும், திரு ஐந்தெழுத்தையும் குறிக்கும். அதனால நமக்கு ரெண்டுமே அதானே, அதை மனசுல எடுத்துக்கொள்ளலாம். சரி, இனி ஐந்தாம் பாடல். நெஞ்சம் இது கண்டுகொள் உனக்கு என நினைந்தார் வஞ்சமது அறுத்தருளும் மற்றவனை வானோர் அஞ்ச முதுகாக்கிய ஆகியவர் கை தொழுது எழுந்த நஞ்சமுது செய்தவன் இருப்பிடம் நள்ளாரே. கை தொழ எழுந்த நஞ்சமுது செய்தவன் இருப்பிடம் நள்ளாரே என்பது பாடல். என்ன சொல்றாரு? மனமே இதுவே நீ உய்வதற்குரிய நெறி கண்டுகொள் அப்படின்னு தன் மனசுக்கு அறிவுறுத்துறாரு. அதாவது நினைந்தவர்களுடைய குற்றங்களை நினைந்தால் வஞ்சம் அறுத்தருளும் இல்லையா? அதனால யாரெல்லாம் பெருமானை நினைக்கின்றார்களோ அவங்களுடைய குற்றங்களை எல்லாம் போக்கி அருள்வார் பெருமான். அது மட்டும் இல்லாம தேவர்கள் கடலிடை தோன்றிய நஞ்சை கண்டு அஞ்சி புறம் முதுகிட்டு ஓடி, அவங்க எதிர்பார்த்து போனது அமுதம், கிடைத்தது நஞ்சு. அந்த ஆலகாலம்னு ரெண்டு விஷயம் சேர்ந்து இருந்த அதோட வேகத்தை தாங்க முடியாம அவங்க எல்லாம் வந்து சுவாமிகிட்ட வந்து திருப்பி மண்ணாடும் போது தன்னை வந்து அவங்க கை தொழுத அளவிலேயே அந்த நஞ்சை பெருமான் அமுதாக உண்டன. அமுதம் அமுதாக உண்பது பெரிய விஷயமே கிடையாது, நஞ்சு அமுதா உண்றது பெரிய விஷயம். அப்படி உண்டவராகிய சிவபெருமானோட இருப்பிடம் திருநள்ளாறு என்று சொல்லுகிறார். வஞ்சம்ங்கிறது பொய்ய சொல்லுது. அந்த பாற்கடல்ல எழுந்த விஷத்தை அஞ்சி புறங்காட்டி ஓடிய வானவர்கள் கைதோழ அந்த நஞ்சை அமுதாக கொண்டு அவர்களை காத்தவர் சிவபெருமான்ட்டு. அதனால பிரதோஷ நேரத்துல நன்றியோட பஞ்சபுராணத்துல இந்த பாட்டை படிக்கலாம். இனி ஆறாம் பாடல். பாலன் அடிபேண அவன் ஆருயிர் குறைக்கும் காலன் உடன்மாள முன் உதைத்த அரண் ஊராம் கோலமலர் நீர்க்குடம் எடுத்து மறையாளர் நாளில் வழி நின்று தொழில் பேணிய நல்லாரே என்பது அஹ் பாடல். அந்த பாடல் என்ன சொல்லுன, பாலன்கிறது யாரை குறிக்கும்? மார்க்கண்டேயரை குறிக்கும். அதனால அவர் வந்து என்ன செய்யறாரா, தன் இறைவனுடைய திருவடிகளை எல்லாம் வணங்குற வேளையில அவரோட உயிரை கவர்வதற்கு காலன் வருகிறான். அவனை இந்த குழந்தை வந்து நம்மளை வழிபட்டு இருக்கும் போது அவனோட உயிரை வந்து எடுக்க முற்படுறான்னு சொல்லிட்டு காலனை உதைச்சு அவனுடைய உயிரை நீக்கியிருந்தாரு சுவாமி. அந்த பெருமானோட ஊர் எதுன்னு பார்த்தா மறையவர்கள்லாம் ஆஹ் அழகான மலர்கள், அப்புறம் நீர் நிரம்பிய குடங்கள், அதாவது கும்பம், அப்புறம் சுவாமிக்கு உகந்த புஷ்பங்கள், அதெல்லாம் எடுத்து வந்து நால்வேத நெறி நின்று சுவாமியை அபிஷேகம் செய்து அர்ச்சித்து வழிபாடு செய்யக்கூடிய திருநள்ளாறு என்று சொல்லுகிறார். சரி, பேண அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா பாலன் அடி பேண, பேணன விரும்பி தொழுதது. சரி, யமனை வந்து மிதிக்கிறார்களே அது வந்து உடன் மாள் அப்படின்னா உடனே அழியும்படியா அப்படிங்கிறத குறிக்குது. அரண்னா நமக்கு தெரியும் சிவபெருமானை குறிக்கும். கோல மலர்னா அழகான மலர்கள்.
நீர்க்குடம் அப்படிங்கிறது நமக்கு அந்த சுவாமிக்கு வச்சிருப்போம் இல்லையா, கும்பத்திலையும் நீர் வச்சிருப்போம், அபிஷேகத்துக்கும் நீர் வச்சிருப்போம், அந்த ஜல பாத்திரத்தையும் குறிக்கும். அதுக்கு அடுத்த போல நான்கு வேதங்களின் நெறியில நின்று தொழில் அப்படிங்கிறது தான் அர்ச்சனை பண்றது. பூஜை, அர்ச்சனைனா பூஜை, அதனால அந்த பூஜை பண்றத நமக்கு எடுத்துக்காட்டு. சரி, இனி இதற்கு அடுத்தாற் போல ஏழாவது பாடல். நீதியர் நெடுந்தகையர் நீண்மலையர் பாவை பாதியர் பராபரர் பரம்பரர் இருக்கை வேதியர்கள் வேள்வி ஒழியாது மறைநாளும் ஓதி அரன்நாமமும் உணர்த்திடும் நல்லாரே அப்படிங்கிறது பாடல். நீதியர்னா என்ன? சுவாமி நீதியே வடிவமாக இருப்பவர், தர்மத்தோட வடிவமா இருக்கார் இல்லையா, அதை சொல்லுது. நெடுந்தகையர்னா என்னெல்லாம் உயர்ந்த குணமோ அந்த எல்லா குணங்களுக்கும் உறைவிடமா இருப்பவர். அப்புறம் நீள்மலையார்ங்கிறது திரு கைலை மலை, நீண்ட மலையிலே அதை உடையவர். அப்புறம் பாவை பாதியர் அப்படிங்கிறது அர்த்தநாரீஸ்வரரா இருக்கிறது, மங்கை பங்கன் மாதோர் பூரன் அந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரர். அதுக்கு அடுத்தால பராபர, பரா அப்படின்னா மேலானவர், பராபரர்னா மேலவர் மேலானவர். அஹ் அப்பர் சுவாமி கூட பராபரன் என்பது தமது திருப்பெயரா கொண்டார் அப்படின்னு பாடியிருப்பார். ஆஹ் அதனால முன்னவன் கான் பின்னவன் கான் இல்லையா, அந்த மாதிரி சொற்றொடர்கள் எல்லாம் இதெல்லாம் நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். பராபரன் ரெண்டுமே அவர் தான். அதாவது அஹ் படைக்கும் போதும் அவர் தான் இருப்பார். எல்லாத்துக்கும் ஆரம்பிக்க முன்னாலே சுவாமி இருப்பார், முன்னா எல்லாத்தையும் ஒடுக்குன அப்புறமும் சாமி தான் இருப்பார், பின் தான். அதனால அதை நம்ம முன்னையார் பின்னையார் எல்லாருமே பாடியிருக்காங்க. நம்முடைய ஞானிகள் எல்லாருமே சுவாமி இப்படி எல்லா நேரத்திலையும் இருப்பாரு அப்படிங்கிறத பாடிதான் பராபரம்ங்கிறது. சரி, அதற்கு அடுத்தாற் போல அப்போ வேதியர்கள்லாம் இந்நேரம் என்ன செய்யறாங்க, வேள்வி செய்து வேதங்களை ஓதி ஐந்தெழுத்தோட சிறப்பை எல்லாம் உணர்த்தி வரக்கூடிய திருநள்ளாறு என்று அழகாக நாள்தோறும் அவர்கள் மறை ஓதி பஞ்சாட்சரத்தோட சிறப்பை உணர்த்தி கொண்டு வருவதை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி எட்டாம் பாடல். கடுத்து வல்லரக்கன் முன் நெருக்கி வரைதன்னை எடுத்தவன் முடித்தலைகள் பத்தும் மிகுதோளும் அடர்த்தவர் தமக்கு இடமது என்பர் அடிபாட நடத்த கலவை திரள்கள் வைகிய நள்ளாரே என்பது பாடல். கலவை அப்படிங்கிறது சந்தனத்தையும் குறிக்கும். அதுக்கப்புறம் ஆமா, அது கலவம் அப்படின்னு எடுத்தா மயில் அல்லது மயில் தோகையையும் குறிக்கும். சரிப்பா, அதை பார்க்கலாம்.
சினந்து வந்து இந்த கைலை மலையை அடைந்து அதை எடுக்க முற்பட்ட ராவணனோட அஹ் முடி அணிந்த, அதாவது கிரீடங்கள்லாம் அணிந்த தலைகள் பத்தையும் அவனுடைய வலிமை மிகுந்த தோள்கள் இருபதையும் அடர்த்தவனாகிய சிவபெருமானோட இடம் வண்டுகள் இசை பாட மக்கள் வந்து நடைமுறையில பயன்படுத்தக்கூடிய மனப்பொருட்கள் இல்லையா, நறுமண பொருட்கள் ஆஹ் எல்லாம் இருக்கிறதுனால நல்ல மனம் நிறைந்த நள்ளாறாக அது இருக்கிறது என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். சரி, அதற்கு அடுத்தாற் போல இந்த வரைனா மலை தெரியும், அழினா வண்டு, ஆஹ் கலவத்திரள்னு சொன்னா வாசனை கலப்புடைய பொருட்களோட கூட்டம். ஆஹ் அது மயிலையும் குறிக்கணும் ஒரு பொருளும் பார்த்தோம். சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல ஒன்பதாவது பாடல். உயர்ந்தவன் உருக்கொடு திரிந்து உலகமெல்லாம் பயந்தவன் நினைப்பரிய பண்பன் இடம் என்பர் வியந்த அமரர் மெச்ச மலர் மல்கு பொழில் எங்கும் நயம் தரும் வேத ஒலி ஆர் திருநள்ளாரே அப்படிங்கிறது பாடல். உயர்ந்த உருவம் கொண்டு திரிந்த திரும திருமால் நெடுமால்னு சொல்லுவாங்க இல்லையா, உலகங்கள் எல்லாவற்றையும் படைத்த பிரம்மன் ஆகியோர் நினைப்பதற்கரிய பண்புகளை உடையவர் சிவபெருமான். அவருடைய இடம் எதுன்னு பார்த்தா வியந்து அமரன் வருது இல்லையா, தேவர்கள் எல்லாம் வியந்து மெச்சன்னா போற்ற ஆஹ் நல்ல மலர்கள் நிறைந்த பொழில்கள் சூழ்ந்து விளங்கக்கூடிய விளங்கக்கூடியதாக எல்லா இடங்கள்லையும் அறநெறியின் வடிவான வேதங்களோட ஒளி நிறைந்துள்ளதுமான திருநள்ளாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் சரியாக உயர்ந்தவன்கிறது திருமாலை குறிக்கும், ஆஹ் பயந்தவன் இல்லையா அப்படிங்கிறது பிரம்மனை குறிக்கும். ஆஹ் அடுத்தாற் போல நயம் இல்லையா, நயம் தரும் அப்படின்னு வருது இல்லையா, ஆஹ் அது வந்து நயத்தை உடைய தர்மம், தர்ம வேதம், அதாவது வேதத்தை விட்ட அறமில்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, திருமந்திரத்துல வரும். ஆஹ் அதுலயே வேதத்துல எல்லா ஒளி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போதத்தகும் பொருள் எல்லாமே வேதத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இனி பத்தாவது பாடல். சிந்தை திருகல் சமணர் தேரர் தவம் என்னும் பந்தனை அறுத்து அருளுகின்ற பரமன் ஊர் மந்த முழவம் தரு விழா ஒலியும் வேத சந்தம் பிறவி பொழில் முழங்கிய நள்ளாரே என்பது பாடல். அதாவது மனசு மாறுது, திருகலா இருக்கு. அதான் பெருகலாம் தவம் பேதமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலம். தவம் பண்ணுனா திருகல்லாம் மாறும். ஆனா புறப்புற சபைகளான சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் எப்படி திருகலோட தான் இருக்கும். அதனால மனம் மாறுபட்ட அந்த திருகல்ங்கிறது மாறுபட்டது சமணர்கள். அப்புறம் தேரங்கிறது பௌத்தர்களை குறிக்குது. அவங்க செய்யக்கூடிய தவங்கிற கட்டுப்பாடுகளை எல்லாம் விலக்கி, ஏன்னா அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மதம், அதாவது சமயம், நம்ம சிவபெருமான வணங்க பாரம்பரியமா கும்பிட்டுட்டு இருக்கவங்க கூட சமணர்கள் அவங்க இதுக்கு இழுத்துட்டு போயிடுறாங்க, பௌத்தர்கள் அவங்க இதுக்கு இழுத்துட்டு என்னென்னவோ போர்வையில நடக்குது இழுத்துட்டு போயிடுறாங்க, பிற மதங்களுக்கு மாறுதாங்க. அப்படி மாறக்கூடாது. அதனால தன்னை வழிபடக்கூடிய அன்பர்க்கு அருள் புரிய நின்ற பரமனோட ஊர் எதுன்னு பார்த்தா மந்த இசையோடு ஆஹ் என்ன இருக்கு, முழவும் முழங்கக்கூடிய விழாக்களின் ஒலி. விழானாலே வாத்தியங்களோட ஒலி இருக்கும். அது மட்டும் இல்லாம வேதத்தோட ஒலியும் கலந்து நிறை பொழிலில் முழங்கக்கூடிய திருநள்ளாறு என்று சொல்லியிருக்கார். சரி, அடுத்தாற் போல நிறைவு பாடல். ஆடல் அறவார் சடையன் ஆயிழை தனோடும் நாடு மலிவெய்திட இருந்தவன் நள்ளாற்றை மாடம் மலி காழிவளர் பந்தனது செஞ்சல் ஆடல் உடையாரே அடையா பழிகள் நோயே அப்படின்னு சொல்றார். ஆடுகின்ற அரவு நாகம் இல்லையா, அதை அணிந்த ஜடையை உடைய சிவபெருமான் அம்பாளோட ஆயிழைன்னு சொல்லிருக்கிறது அம்பாளை குறிக்குது. அவளோட அந்த உலகம் மகிழ்ச்சியாக நிறையும்படி எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த நள்ளாற்றை மாட வீடுகள் நிறைந்த சீகாழியில வாழக்கூடிய ஞான சம்பந்தனாகிய அவர் பாடிய அந்த செஞ்சொற்களால் இயன்ற இந்த பதிக பாடல்களை யாரெல்லாம் பாடி வழிபடுகின்றார்களோ சிவபெருமானை, அவர்களுக்கு பழிகளும் நோய்களும் அடையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆஹ் ஆறுனா பொருந்திய அப்படின்னு இருக்கு இல்லையா, ஆஹ் அறவார் அப்படின்னு வருது இல்லையா, அதனால ஆறுனா பொருந்தியன்னு அர்த்தம். சரி, ஆக பெருமான் வந்து போக மார்த்த பூ முளைகளோடு இருக்கிறார் இல்லையா, அதத்தான் ஆயிழை தன்னோடும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சரியாக இவர் இந்த பதிகத்தை படிச்சோம்னா நம்ம மேல இருக்கக்கூடிய பழிகளும் நமக்கு வந்த நோய்களும் நீங்கும் என்று மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். அவருடைய திருவடிகளை பணிந்து இந்த பதிகத்தை பாடி உய்வோம். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறி இந்த சிந்தனைக்கு இதுகாக உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து Shaivam.org பொறுப்பாளர்கள், நண்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவனையர் செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.